வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி எங்கள் அப்பாவுடைய நினைவு நாள் முடிஞ்சிட்டு ஐயர் பன்னெண்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு ஏரிக்கரையில் போய் பிண்டத்தை கரைச்சிட்டு காக்காக்கு சாப்பாடு வச்சாச்சு. இறந்து ஒரு வருஷம் ஆகுது. இறந்த நாட்கள் ரெக்கை கட்டி பறக்கணும், கட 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 கடன்னு போயிடுச்சு. நம்மளுக்கும் வயசாகுது, தெரில. சரி, ஓகே. ஐயர் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து தவசம் ஏன் பண்ணோம், எதுக்கு பண்ணோம்? மாதம் மாதம் எங்கள் அம்மாவுக்கு நான் இது வரைக்கும் இறந்து எங்கள் அம்மா இறந்து இருபத்தி நாலு வருஷம் கிட்ட அது கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். மாதம் மாதம் அது எதுக்கு பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம்? முத முதல்ல எங்கள் அப்பாவுக்கு பண்ணுறோம். கொஞ்சம் இலை நிறைய போடுவாங்க, இருபத்தி ஏழுலாம் அது மாதிரி போடுவாங்க. ஏன் அதெல்லாம் அவர்கிட்ட கேட்டேன், அவர் டீட்டெயிலாக சொல்லியிருந்தார். அந்த வீடியோ நான் இப்போ போடுறேன் பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா அது இந்த ரொம்ப ஒரு பதினொரு நிமிஷம் வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் தான். தெரியாதவங்க கேட்டுங்க. நம்ம ஒரு கல்யாண தடங்கள், திருமண தடங்கள், வீடு கட்டுற தடங்கள் ஏன் வருதுன்னா, நம்ம பித்திருங்களுக்கு வந்து சரியான இந்த மாதிரி பண்ணலை, தவசத்து கொடுக்காது, வித் நம் முன்னோர்களுக்கு வந்து படைக்காத காரணம். அது ஏன் சொல்லிட்டு ஐயர் சொல்கிறார் கேளுங்க, ஓகேங்களா? அது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். நமஸ்காரம், நல்லா இருக்கீங்களா?
நமஸ்காரம்.
Right, okay. நம்ம வீட்டில் எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்தாலும் இந்த மாதிரி நினைவஞ்சலி அந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம ரகுயா தான் வருவார். இங்கே தான் இல்லை இல்லை இவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். சரி, இப்போ நம்ம முத முதல்ல எங்கள் அப்பாவுக்கு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இது எங்கள் அப்பாவுக்கு உள்ள தவசம் ஃபஸ்ட்டு பண்ண போகிறோம்.
ம்
இது முத முதல்ல கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணுறோம்.
ஆமாம், ஆ அதை சொல்லி காமிக்கிறேன்.
அது எதுக்கோசம் வந்து பண்ணுறோம்?
எல்லாருக்கும் நமஸ்காரம்.
ம் பேசுங்க. ம்
இன்றைய தினம் திரு சு சுரேஷ் அவர்கள் வீட்டில் அவங்க அப்பாவுக்கு வருஷாப்திகம். வருஷாப்திகம் என்னாக்கா முதல் தேவசம், தலை தேவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் தலை தேவசம்னு சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் தேவசம் பண்ணுறோம், அது சாதாரண தேவசம். இதுக்கு பேர் தலை தேவசம், முதல்ல வர்றது தேவசம். அதுக்கு ஏன் அது மாதிரி சொல்கிறாங்கன்னாக்கா, இதை பற்றி சுரேஷ் அவர்களே எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க, வருஷா வருஷம்தான் பண்ணுறாங்களே, இதுக்கு பேர் என்ன தலை தேவசம், இதுக்கு ஏன் விசேஷமாக பண்ணணும், அதனால் என்ன அப்படின்னு கேட்டார். இது வந்து ரொம்ப நல்ல கேள்வி. இது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டியது. ஏன்னா நமக்கு வந்து பித்ருக்கள் வந்து கண்ணால் தெரியறதில்ல. அவருங்க வந்து காற்று காத்தோட்டமாக வந்து நம்ம வீட்டில் வந்து என்ன விசேஷம் பண்ணுறாங்க அது பார்த்துட்டு போவாங்க. அதனால் ஒருத்தர் இறந்தாருன்னாக்கா பத்து நாள் வரைக்கும் அவங்க வீட்டிலேயே வாசம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வடிவம் கிடையாது. புகை வடிவமாக பத்து நாள் வாசம் பண்ணிட்டு பதினோராவது நாள் பிதுர்லோகத்துக்கு பிரயாணம் பண்ணுவாங்க. பதினோராவது நாள் பிதுர்லோகம் போகும்போது பதினாறு நதி தாண்டி போகணும். அந்த பதினாறு நதி எப்படின்னாக்கா, இந்த ஒரு வருஷத்தில் பதினாறு மாசிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலை போட்டு அவங்க அவங்க சம்பிரதாயப்படி அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வச்சு ஒரு பிராமணர்களுக்கு கூப்பிட்டு அதை தானம் பண்ணிவிட்டு ஒரு பிண்டம் வச்சு பூஜை பண்ணுறது. இந்த மாதிரி பதினாறு பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு நாலு ஊன மாசிகம் அப்படின்னு வரும். மொத்தம் பதினாறு தடவை ஒரு ஒரு இலையாக போட்டு மாசிகம் பண்ணணும். இது பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும் நமக்கு. இந்த ஒரு வருஷத்தில் தான் அவங்க வந்து பிதுர்லோகம் போய் அடையிறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் தான், நமக்கு தான் ஒரு வருஷம். ஏன்னா லௌகீக காலத்தில் நாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமே நமக்கு ஒரு நாள் போகிறதில்ல. அதனால் நமக்கு வந்து அந்த முந்நூற்றி அறுபது நாள் வந்து ஒரு வருஷம் ஆகிறது இதை பண்ணி வைக்கிறதுக்கு. அப்போ தான் அவங்க வந்து பிதுர்லோகம் போய் அடையிறாங்க. அந்த பதினாறு இலையும் போட்டு சில பேர் வந்து அந்தந்த மாதத்தில் பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து மொத்தமாக சேர்த்து இப்போ பண்ணுவாங்க விசேஷமாக. அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு வந்து முதல் திவசம் பண்ணுவாங்க. அது ஏன் விசேஷம் பண்ணுன்றானாக்கா, முதல் முதல்ல அவர் பிதுர்லோகம் போய் சேர்றாங்க. அந்த காலத்தில் பித்ருக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும் என்றதுக்காக பிராமணர்களெல்லாம் கூப்பிட்டு தானம் தர்மம் எல்லாம் பண்ணி வஸ்திர தானம், அப்புறம் வந்து அரிசி தானம், காய்கறி தானம், இது அநேகமான தானங்கள் உண்டு. எல்லாம் தானம் ஏதோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த தானம் கொடுத்து சந்தோஷமாக அனுப்புறது பிராமணாளுக்கு. அப்படி சந்தோஷமாக அனுப்பிச்சாதான் அவங்க வந்து அந்த பிதுர்லோகத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த பிதுர்லோகம் போய் முக்தி அடைஞ்சாதான் நாம் கொடுக்கறது அவங்க ஏற்றுக்குவாங்க. அதனால் பிதுர்லோகத்தில் போய் அடைய முக்தி அடையலைன்னு வச்சுக்கோங்க, நம்ம கொடுக்குற பிண்டம் தர்ப்பணம் அதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட போய் சேராது. சேரலைன்னாக்கா அடுத்த சந்ததிகளுக்கு சௌகரியமாக நடக்க வேண்டியதெல்லாம் வந்து தாமதமாகும், இடைஞ்சலாகும், எல்லாமே வந்து கை கூடி வராது. இதெல்லாம் காலாகாலத்தில் பிதுர்லோகத்தில் போய் அடைஞ்சிட்டாங்கன்னாக்கா, பிதுர்லோகத்தில் நம்ம பித்ருக்கள் நம்ம கொடுக்கறத வாங்கிட்டாங்கன்னாக்கா அது முக்தி அடைஞ்சு அது சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி சந்தோஷமாக இருக்கும்போது எங்களுக்கு, எங்கள் குழந்தைகளுக்கு, அடுத்த வர்ற சந்ததிகளுக்கு எல்லாரும் வந்து காலாகாலத்தில் எல்லாம் சௌகரியமாக அந்தந்த காரியங்கள் நடந்து எல்லாரும் சௌகரியமாக இருப்பாங்க. இத்தனையும் சொல்கிறது எப்படி நம்புறதுனாக்கா, இது வந்து கண்ணால் தெரியாது, இது உண்மையானது. ஆனால் ஒருத்தர் க பிறந்துட்டாருனாக்கா மூணு ருணம், அதாவது மூணு ருணம் என்ன, மூணு கடன். ஒன்று ரிஷி ரிஷி ருணம், ரெண்டாவது தேவருணம், மூணாவது பிதுர் ருணம். மூணு கடன் ரிஷிகளுக்கு கடன், அதாவது அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு கோத்திரம் இருக்கும். இப்போ காஷ்யப ரிஷி கோத்திரம்னு வச்சுங்கோ, அந்த காஷ்யபருக்கு நீங்கள் கடன் எடுக்கிறது அது எப்படி என்னக்கா, ஆறாவது வருஷத்தில் ஸ்கூல் சேர்க்கறது. அந்த காலத்தில் குருகுலத்தில் போய் சேர்த்தாங்க. குரு குரு பத்னி சொல்கிறது கேட்டு நடக்கணும், அதுதான் குருவுக்கு பண்ணுற சேவை. இப்படி சேவை பண்ணி தான் அவங்களுக்கு கடன் கழிக்கணும். இது வந்து ரிஷி ருணம். இந்த காலத்தில் எல்கேஜி யூகேஜியில் சேர்த்து பிஇ படிச்சுட்டு வெளியே வந்துடும். அப்போ தான் வந்து வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சாக வாழ்க்கை வந்து சௌகரியமாக நடக்கும். அதனால் நாங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம். இந்த லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறதுக்கு அந்த பலன் வந்து நமக்கு கண்ணால் தெரியுது, வேலை கிடைக்குது. ஒன்று இது ருஷி ருணம். ரெண்டாவது தேவருணம். கல்யாணமாகி தம்பதிகளை உட்காந்து யாகம் பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது, அப்புறம் கோவிலில் போய் கைங்கரியம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தேவருணம். இதுவும் நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்ணால் தெரிஞ்சிடும். மூணாவது, நமக்கும் கொஞ்சம் வயசாகிடும். அந்த நேரத்தில் நம்ம பித்ருக்கள் அம்மா அப்பாலாம் காலமாயிட்டாக்கா அவங்களுக்கு தேவசம் பண்ணுறது, அதாவது திதி தர்ப்பணம் இதெல்லாம் பண்ணுறது பிதுர்ருணம். இது பண்ணும்போது தான் நமக்கு வந்து கண்ணால் தெரியாது எதுவும் அந்த பலன். ஆனால் வாத்தியாரை கூப்பிட்டு இந்த பூஜை பண்ணுறது, தானம் தர்மம் எல்லாம் பண்ணுறது, அன்றைக்கி விரதமாக இருந்து அம்மா அப்பாவை நினச்சி பார்க்கறது, தமிழில் நினைவு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சான்ஸ்கிரிட்டில் ஸ்ரார்த்தம். ஸ்ரார்த்தம்னா ஸ்ரத்தையாக இருந்து பண்ணுறதுக்கு பேர் தான் ஸ்ரார்த்தம். ஸ்ரத்தைன்னாக்கா ரொம்ப கவனிப்போடு பண்ணணும். கடவுளை விட பித்ருக்களுக்கு பண்ணும்போது ரொம்ப கவனிப்பு வேணுமா, அந்த மாதிரி பண்ணுறது தான் ஸ்ரார்த்தம் அப்படின்னு சொல்கிறது. ஸ்ரார்த்தம் திதி. அந்த திதி வந்து நம்பிக்கையாக பண்ணணும். பண்ணுனாக்கா ரிஷி ருணம் தேவ ருணம் எடுத்ததை விட இந்த பிதுர் ருணம் எடுக்கிறது பெரிய வேலை. இதில் தான் நல்ல பலன் உண்டு. இதை எல்லாரும் நம்பணும், நம்பி பண்ணணும். நம்பி பண்ணாகா அதுக்கு உண்டான பலன் கட்டாயமாக இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் நம்பணும். கண்ணால் தெரிய தெரியாது, அது என்னமோ வாஸ்தவம் தான். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி தேவசம் பண்ணுறோன்னா அப்பா வர்றாருன்னா வருவார், நமக்கு கண்ணுக்கு தெரியாது, வந்து நிற்பார், என்ன கொண்டு வராங்க அதை வாங்கிட்டு போயிடுவாங்க, அது சந்தோஷமாக போவாங்க. அதுதான் அதே தான் நமக்கு ஆசீர்வாதம், பித்ருக்கள் ஆசீர்வாதம், சந்தோஷமாக போகிறது.
அவர் வந்து போகிறது ஆசீர்வாதம். ஆசீர்வாதம்.
நம்ம எதுவும் பண்ணலை வச்சுங்க, எங்கள் பசங்க இருந்து தண்டம், அதாவது ஆஃபீஸ் வேலை பார்க்குறாங்க, உத்தியோகம் பார்க்குறாங்க, எதுவுமே பண்ணலை, இல்லாதவங்க கூட பண்ணுறான் அப்படின்னு ஒரு மன வருத்தமாயிடும்.
ஆ ஒன்றும் பண்ண ம்
அப்போது வந்து இந்த மாதிரி ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ இப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அது பித்ரு தோஷமாக மாறுறது,
மாறும். இந்த சுப காரியங்கள் தடை தடை போடுறது, வீடு கட்டுற தடை பண்ணுறது,
தடைப்படுறது, எல்லாம் எல்லாம் தடைப்படும். எல்லா காரியமும் நமக்கு நடக்க வேண்டியதெல்லாம் வந்து தடங்களாகும்.
தடங்கள்.
அதனால் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும். வருமானம் இருந்து கூட பிரயோஜனமே இல்லை. சந்தோஷம் இல்லைன்னா என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே.
ஸோ அம்மா அப்பா பா சேர வேண்டிய கடமையை கரெக்டாக இந்த வருஷம் வருஷம் அதை பண்ணிடணும்.
பண்ணிடணும், ஒரு வருஷம் வருஷம் பண்ணிடணும். நம்மளால் முடிஞ்சது அதிகமாக இருந்தால் அதிகமாக பண்ணணும். ஒரு வாத்தியாரை கூப்பிட்றது, அஞ்சு வாத்தியாரை கூப்பிட்டு அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே
இல்லை ஒருத்தரை கூப்பிட்டு அவளுக்கு மட்டும் வேண்டியதை கொடுத்து அதுவும் சந்தோஷம்.
சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது.
ஆமாம், அவங்க உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணணும்.
ஓகே ஓகே
அதுக்காக இவ்வளோ தான் பண்ணணும், இதை பண்ணி தான் ஆகணுன்றது ஒன்றும் இல்லை இதில்.
அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி.
ஏன்னா எங்கள் அப்பாக்களுக்கெல்லாம் தெரியும், அம்மாக்களுக்கு தெரியும், எங்கள் பசங்க அவ்வளோதான் உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, அவ்வளோதான் வேலை இருக்குது, அவங்களா அவங்களால இதுதான் பண்ண முடியும், அதனால் அவங்களுக்கு தெரியும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதனால் ஆனால் நிறைய வச்சுட்டு இதில் இன்னொன்று இருக்குது, நிறைய காசு இருக்குதுன்னு வச்சுங்கோ, வசதி இருக்குது, கொஞ்சமாக பண்ணக்கூடாது, அதுவும் இருக்குது.
ஓ ஓ நல்லா.
அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணுமா?
ஓ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி
ஆமாம், நம்மக்கிட்ட என்ன வசதி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணாக தான் அதுக்கு நல்ல பலன்.
ஒரு
அதாவது இப்போ நாங்கள் ஆயிரம் ரூபாய் செலவழிக்கிறோம்னாக்கா அந்த ஆயிரம் ரூபாய் வந்து வீண் போகாது, ரெண்டாயிரமாக கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே ஓகே.
நமக்கு செலவாகிறது தான் கண்ணால் தெரியும், தெரியாது, ஆனால் வரும்.
ஆனால் வரவு வரும், வர வேண்டிய நேரத்தில் வரும்.
அதை நம்பிக்கணும், வரும். ஆனால் அது நம்பணும், அது இதனால் வந்ததுன்ற நம்பணும்.
ஆ ஓகே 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 ஓகே.
அதான்.
ஆ?
Okay, super.
நமஸ்கார்.
இப்போது நான் ரொம்ப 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 ஒரு இன்ஃபார்ம் இன்ஃபர்மேட்டிவ் மெசேஜ் தந்திருக்காரு. நிறைய பேர் ஏன் பண்ணோம் எதுக்கு பண்ணோம்னு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம யூடியூப் சேனல் கூட நிறைய பேர் கேட்டு தராங்க. நம்மளுக்கு ஓரளவு ஜோசியம் தெரியாதால தடங்கள் வந்து இருக்கு. வீடு கட்ட தடங்கள், கல்யாண தடங்கள், சுபகாரிய தடங்கள் நடந்துருக்கு. நம்ம பெரியவங்களுக்கு பண்ணுற வேண்டிய அந்த இந்த கடமைகளை கரெக்டாக பண்ணால நடக்க வேண்டியது கரெக்டாக நடக்கும் இல்லையா?
காரியம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, இதை இது நான் தனியாக ஒரு சேனல் நான் போடுறேன், நம்ம ரகு பேசுகிறத அதை நீங்கள் பாருங்கள். ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி. ரொம்ப informative message. Thank you, thank you.
Namaskar.
நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ, நம்ம ஆரம்பிச்சிடலாம்.
பார்த்தீங்களா, இதுதான் காரணம். இவர் சொன்னார் சிரார்த்தம்ன்றாரு. இதெல்லாம் பண்ணோம், நம்மளுக்கு தெரியாது. பட்டு இதெல்லாம் பண்ணால் லைஃப்பில் எந்த ஒரு தடங்களும் இருக்காது, நல்லபடி நடக்கணுவாங்க. சாமி கும்பிட்றமோ இல்லையோ, நம்ம முன்னோர்கள் கும்பிட்டா எல்லாம் நல்லபடி நடக்கும் சொல்லிக்கிறாங்க. நம்மளும் அதை ஃபாலோ பண்ணலாம். ஓகே, thank you, நன்றி, வணக்கம்.